வேலன் துணை அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எனக்கு என்ன பார்க்க போகிறோம்? நம்ம வீட்டில் சகல ஐஸ்வர்யங்கள் நிறைந்திருக்கணும். அதே போல் மகாலட்சுமியின் அருளும் பரிபூரணமாக கிடைக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? பொதுவாக பெண்கள் காலையில் நம்ம எழுந்ததுமே நம்மளுடைய முதல் வேலை சமையல் அறையில் தான் இருக்கும். நம்ம குளித்து முடித்து சமையல் அறைக்கு போயிட்டு சமைக்கிறது ரொம்பவே நல்லது. காலை நேரத்தில் நம்ம மங்கள பொருட்களை தான் முதல்ல கையில் தொடணும். எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் இந்த தவறை மட்டும் செய்யவே செய்யாதீங்க. வீட்டில் புளி, அந்த புளியை மட்டும் நீங்கள் காலையில் எழுந்து முதல் பொருளாக உங்கள் கையை வச்சிடாதீங்க. வீட்டில் இருக்க எல்லா ஐஸ்வர்யங்களுமே விலகிவிடும். காலை நேரத்தில் புளி, அதே போல் கசப்புத்தன்மை வாய்ந்த பாவக்காய், இது போன்ற பொருட்களில் காலை நேரத்தில் நீங்கள் முதல் இதுவாக கை வைக்கவே கூடாது. அதை தொடாதீங்க. அதுக்கு பதிலாக மகாலட்சுமியின் அம்சம் நிறைந்த கல்லுப்பு, இந்த கல்லுப்பில் உங்களுடைய ரெண்டு கைகளை கூட நீங்கள் வைக்கலாம். ஆனால் கல்லுப்பு எப்போவுமே வீட்டில் நிறைஞ்சிருக்கணும். இந்த கல்லுப்பில் ரெண்டு கையுமே வச்சு இந்த கல்லுப்பு எப்படி இந்த ஜாடியில் நிறைஞ்சிருக்கோ அதே போல் எங்கள் வீட்டில் எல்லா செல்வங்களும் நிறைந்திருக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் தினமும் காலையில் மனசில் நினச்சி வேணுனாலே போதும், நமக்கு எந்த ஒரு குறையுமே இருக்காது. அதே போல் மங்கள பொருட்களான பூ, மஞ்சள் இது போன்ற பொருட்களில் நம்ம காலையில் எழுந்ததும் கை வைக்கிறது ரொம்பவே நல்லது. அரிசியை எப்போவுமே நாம் எடுக்கும் பொழுது இது போல் ஆழாக்கு, படி, உழக்கு அதை வச்சு தான் நம்ம அரிசி எடுக்கணும். இந்த பிளாஸ்டிக் கப்பு, தண்ணி குடிக்கிற கிளாஸ் இதெல்லாம் பயன்படுத்தவே கூடாது அரிசி எடுக்க. இந்த அரிசியை நீங்கள் எடுத்து சமைக்கிற பாத்திரத்தில் போட்டு அதிலிருந்து 4 அரிசி எடுத்து நீங்கள் அரிசி வச்சுருக்க பாத்திரத்துலேயே போட்டு, எங்களுக்கு எப்போவுமே அன்னத்துக்கு குறைவு இருக்கக்கூடாது, எங்கள் வீட்டில் அரிசி நிறைஞ்சிருக்கணும் அப்படின்ட்டு நினைக்கணும். எப்போவுமே இந்த படியோ அழாக்கோ நேராக தான் இருக்கணும். கவுத்து வைக்கிறதோ இல்லைன்னா சாய்ந்து இருக்கும் பொழுது அது போலலாம் நீங்கள் வைக்கவே கூடாது. நேராக நிற்கிற மாதிரி இருக்கணும். அதே போல் நீங்கள் சமையல் அறையை எப்போவுமே சுத்தமாக வச்சுருக்கணும். அடுப்பு மேலே பால் பொங்கி சிந்திருக்கிறது, கடுகு சிந்திருக்கிறது, எண்ணெய் திரிச்சு இந்த மாதிரி வைக்கவே கூடாது. சுத்தமாக இருக்கணும். அடுப்பு நீங்கள் காலியாக வைக்கக்கூடாது, ஏதாவது ஒரு பாத்திரம் வைக்கணும். எப்போவுமே வீட்டில் ஒரு கைப்பிடி அளவு சாப்பாடு இருக்கணும். ஏன்னா நம்ம வீட்டில் அன்னத்துக்கு பஞ்சம் இருக்கக்கூடாது. அதே போல் நீங்கள் இரவு தூங்கும் பொழுது அந்த ஒரு கைப்பிடி சோறில் தண்ணி ஊற்றி அடுப்பு மேலே வச்சிடணும். ஏன்னா இந்த சமையல் அறையில் இந்த அடுப்பில் தான் மகாலட்சுமி தாயாரும் அதே போல் அன்னபூரணி தாயாரும் வாசம் செய்வதாக கூறப்படுகிறது. அதனால் எப்போவுமே நம்ம வீட்டில் சாப்பாடு இல்லை அப்படிங்கிற குறையே இருக்காது. நீங்கள் எப்போவும் ஒரு கைப்பிடி சோறு வீட்டில் வச்சுருக்கணும். இரவு தண்ணி ஊற்றி அடுப்பு மேலே வச்சிடணும். அதே போல் கல்லுப்பு பக்கத்தில் நீங்கள் எண்ணெய் தூக்கு இதை வைக்கவே கூடாது.
மேலும் இது போன்ற தகவல்லாம் தெரிந்து கொள்ள எங்கள் வேலன் துணை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you. Velan.